தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்.
அப்புறப்படுத்துவதற்காக மாநகராட்சி நிர்வாகம் ஏதேனும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறதா? அது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரில் நேற்று காலை முதல் மேகமூட்டமாக காணப்பட்டது. பிற்பகல் நல்ல சுளீரென வெயிலும் அடித்தது. மாலையில் சாரல் மழையாக தொடங்கி பின்னர் சுமார் ஒரு 7 மணி அளவில் கனமழையாக மாறி 1 மணி நேரத்திற்கும் மேலாக மழை கொட்டி தீர்த்தது. இதனால் குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு சாலைகள் கழிவு நீருடன் சேர்ந்து மழை நீரும் ஆறுபோல் சாலையில் ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகளும் நடந்து செல்லும் பாதசாரிகளும் பெரும் அவதிக்கு உள்ளானார்கள். மழை தொடர்ந்து பெய்த வண்ணம் இருந்த காரணத்தால் கழிவுநீர் கால்வாயில் உள்ள அடைப்புகள் மற்றும் ஆக்கிரமிப்புகள் காரணமாக மழைநீர் கழிவுநீர் கால்வாய் வழியாக செல்ல முடியாமல் கழிவு நீரும் சேர்ந்து சாலையில் வந்ததால் பயங்கர துர்நாற்றம், கடும் துர்நாற்றத்துடன் சாலை முழுவதும் கருவேல் என்கின்ற ஒரு கலருடன் கழிவுநீர் மழைநீர் எல்லாம் சேர்ந்து சென்றதால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிப்பட்டனர். குறிப்பாக குடியாத்தம் அரசு மருத்துவமனை அமைந்துள்ள சாலையில் மருத்துவமனை முகப்பு வாயில் நுழைய முடியாத அளவிற்கு சுமார் 1 அடிக்கும் மேலாக கழிவுநீர் இருந்ததால் சில வாகன ஓட்டிகள் அவசரமாக மருத்துவமனைக்கு செல்ல வந்த நிலையில் கழிவுநீர் கால்வாயில் தவறி விழுந்து விட்டனர். அப்போது அவர் சிறு காயத்துடன் மீண்டும் அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்த நிலையும் பார்க்க முடிந்தது. நகராட்சியின் மூலம் கழிவுநீர் கால்வாய் மழை காலங்களுக்கு முன் தூர்வாரப்பட்டு ஆக்கிரமிப்புகள் எவ்வித சமரசமும் இன்றி அகற்றப்பட்டால் மட்டுமே கழிவுநீர் கால்வாயில் உள்ள அடைப்புகள் சரி செய்ய முடியும். கனமழை பெய்தாலும் மழை சேதம் மக்களுக்கோ அல்லது சாலையில் வருவதற்கோ ஏற்படாது என பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு பெய்த கனமழையால் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் கழிவுநீர் கால்வாயில் உள்ள சேறு சகதிகள் சாலையில் உள்ளதை நகராட்சி பணியாளர்கள் மூலம் இன்று காலை அப்புறப்படுத்தப்பட்டது. மேலும் விரைவாக அங்குள்ள அடைப்புகள் மற்றும் ஆக்கிரமிப்புகள் சரி செய்யப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.